ஏத்தே சொல்லு மருமோள. ஏத்தே, எங்க அம்மாவும் என் மைனிக்காரியும் எப்படி நல்ல மாமியார் நல்ல மருமகன்னு பேர் வாங்கினாங்களோ அதை விட ஒரு படி மேலாவே நாம ரெண்டு பேரும் நல்ல நல்ல மாமியார் நல்ல நல்ல மருமகன்னு எல்லார்கிட்டையும் பேர் எடுக்கணும் தே. மருமகளே, நீயா இப்படி சொல்லுவ? ஆமா தே, எத்தனை நாளைக்கு தான் நாம ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருக்குது? நாமளும் நல்ல மாமியார் நல்ல மருமகன்னு இந்த உலகத்துக்கு நிரூபிச்சு காட்டுவோம் தே. சரி மருமகளே, அப்படியே ஆகட்டும். ஏங்க, அத்தையும் நானும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கோம். எங்க ரெண்டு பேருக்கும் சூடா, அதுவும் மழைக்கு எதமா சுக்கு காப்பியும் வாழைக்காய் பஜ்ஜியும் செஞ்சு எடுத்துட்டு வாங்க. என்ன மருமகளே, ஏன் மவனை போய் சுக்கு காப்பி பஜ்ஜியெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இருக்க? ஆமாத்தே, நாம ரெண்டு பேரும் ஒத்துமையா இந்த வீட்ல இருக்கணும்னா எங்க வீட்டுக்காரரு அப்புறம் உங்க வீட்டுக்காரரு இல்ல வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். என்னது, இவங்க வீட்டுக்காரரும் உன் வீட்டுக்காரரும் வீட்ல வேலை செய்யணுமா? அப்பதான் நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பீங்களா? அட பாதவதி, என்னத்த பேசிக்கிட்டு இருக்கா? இதையும் கேட்டா அவ மாமியார் சிரிச்சுக்கிட்டே இருக்காவோ? என்னங்க, நான் சொன்னது கேட்டுச்சா?
ஆமா செல்லம், நீ சொன்னது எனக்கு நல்லாவே காதுல கேட்டுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல எல்லாம் ரெடி ஆயிரும்.
சரிங்க. ஆஹா, இங்க என்ன நடக்குது? ஏத்தி, இப்பவும் போல எப்பவும் நாம இணை பிரியாம ஒத்துமையா இருக்கணும் தே. ஆகட்டும் மருமகளே, ஆகட்டும், நீ சொல்றபடியே ஆகட்டும்.
ஐயோ, மாமியாரும் மருமவளும் இவ்வளவு ஒத்துமையா இருக்காவல. இந்த கண்கொள்ளா காட்சியை காண 100 கண்ணு இருந்தா கூட பத்தாது போலுக்க.
ஏத்தி, மருமகளே,
ஆஹா, இந்த இனிமையான குரல் எல்லாம் கேட்கறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஏடி மேனகா, என் தாய் குரல் மாதிரி இருக்கிறது. எம்மா, எடி என்னடி இது கோலம்? மாமியார் மருமகன் கைய பிடிச்சுக்கிட்டு இருக்கியே, மருமகன வேலை வாங்கிட்டு இருக்கியே.
எத்தே வாங்க தே, வாங்க வாங்க.
என்ன மருமகன இதெல்லாம்?
எத்தே, சூடா சுக்கு காப்பி இருக்கு, வாங்க தே.
வாங்க சம்பந்தியம்மா, நல்லா இருக்கியா? ஏம்மா இப்படி அதிர்ச்சியான மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்க? ஏ கூறுகெட்டவளா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காட்டி மருமகனை போட்டு இப்படி வேலை வாங்குத?
எத்தே, நீங்க அதுக்கெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
என்ன மருமகனே இப்படி தட்டும் கையுமா நிக்கியே, கொண்டாங்க என் கையில.
எத்தே, 2 காப்பியும் வேணும்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு நான் முதல்ல தந்திருப்பேனே.
மருமகனே, நான் ஒண்ணும் காப்பியே கேட்கல, நீங்க இப்படி வேலை பார்க்காண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எத்தே, எத்தே அப்படியெல்லாம் சொல்லாதீ எத்தே, எல்லாம் நம்ம நல்லதுக்குதான்.
மருமகனே, நீங்க என்னமோ சொல்லுங்க, ஆனா கையில உள்ள தட்டையும் காப்பியும் என்கிட்ட தாங்க.
இந்தாங்க தே, தாராளமா வச்சுக்கிடுங்க.
என்னம்மா வந்ததும் வராததுமா மருமக மேல அப்படியே பாசத்தை பொழியுதே?
பேசாம இருடி. குத்துக்கல்லு மாதிரி சோபால உட்கார்ந்துகிட்டு மாப்பிள்ளை கிட்ட காப்பிய போட்டு கொண்டா பச்சையை சுட்டு கொண்டு வான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி. மருமகன் ஆபீஸ்க்கு போவாண்டாமா? எம்மா, why are you so angry? ஆமா, அப்படியே தசு புசுன்னு தான் பேசி கிழிச்சிருவா.
எத்தே, நீங்க இவ்வளவு கோவமா பேச வேண்டிய அவசியமே இல்லத்தே. எங்க வீட்லயே இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியில இருந்துதான் அமைதி நிலவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த அமைதி எங்க வீட்டுல கண்டினியூ ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் தே.
மருமகனே, நான் அதுக்கு சொல்லல. இப்ப கூட மாட உதவி பண்ணணும்னா பரவாயில்ல. இப்படி சோபால உட்கார்ந்துகிட்டு உங்ககிட்ட காப்பிய கொண்டான்னு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கால அந்த கூறு கட்டவா, அதத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
எத்தே, சுக்கு காப்பி போடுறதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லத்தே. நீங்க கொஞ்சம் பொறுமையா உட்கார்ந்து காப்பிய குடிங்க.
வாங்க சம்மந்தியமா, வந்து உட்காருங்க. இது யாமட்டி இப்படி இருக்க? நான் நல்லவளா திருந்திட்டே அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்தேன். ஆனா நீ என்னடான்னா உன் மாப்பிள்ளை கிட்ட வேலையை வாங்கிக்கிட்டு இருக்க. இங்க பாருமா, இப்ப நான் உன்கிட்ட சபதம் போட்டு சொல்லுவேன், நீயும் மைனியும் எப்படி நல்ல மாமியாரு நல்ல மருமவன்னு பேர் வாங்கிக்கிட்டு இருக்கேளோ, அதை விட பல மடங்கு உயர்வா நானும் என் மாமியாரும் நல்ல நல்ல மாமியாரு நல்ல நல்ல மருமவன்னு பேர் எடுக்க போறோம். என்ன பாரு, என்ன தட்டி போட்டு உளறிட்டு கிடக்க? ஆமாம்மா, நீங்க ஒத்துமையா இருந்தா அது ஒத்துமை, நான் சொன்னா உனக்கு உளற மாதிரி தான் இருக்கும். உனக்கு சொன்னாலாம் புரியாது. ஒரு நிமிஷம் அந்த சேர்ல உட்கார்ந்து ரெண்டு காப்பியும் குடிச்சுக்கிட்டு இரு, இப்ப வந்துருவேன். எப்பி வாங்க என் கூட. எங்க மருமோள? அட வாங்க தே. மருமோள, இங்க என்ன நடக்கு மருமோள?
அதெல்லாம் ஒண்ணு இல்லத்தே. நீங்க உட்கார்ந்து சாவகாசமா சுக்கு காப்பிய குடிங்க. மருமவனா உங்களுக்கு நான் இப்பதானே முதல் முறையா காப்பிய போட்டு கொடுத்துருக்கேன். நல்ல டேஸ்டா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க தே.
எம்மா, என்னையும் எங்க மாமியாரையும் பாரு. பாத்தியம்மா, நானும் எங்க மாமியாரும் ஒரே மாதிரி Dress உடுத்திருக்கோம். ஏடி, நீ சுடிதார் உடுத்திருக்க, உங்க மாமியார் சாரிலாம் உடுத்திருக்காவோ? சாரியா இருந்தா சுடிதாரா இருந்தா ரெண்டுமே ஒரே கலர்ல ஒரே டிசைன் துணி பாத்தியா? இன்னும் பாரு. எத்தனை ரெண்டு பேருக்கும் துணி நல்லா இருக்க? நல்லாதாம்மா இருக்கும். எத்தனை ரெண்டு பேரும் அவோல இருக்க. மாமியாரும் மருமகளும் மாதிரியே தெரியலையே. ஆமாம்மா, மாமியார் மருமக மாதிரி தெரியல. எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியுதுல்ல. ஆமாடி, ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல படிக்கப்பட்ட பிள்ளைகள் மாதிரிலாம் இருக்கியோ. அதாடி mamiyar marumagal ஓணம் கொண்டாடுறதுக்கு கிளம்பிட்டியா போலுக்க.
எத்தே, ஓணம் பண்டிகையெல்லாம் முடிஞ்சு போச்சுதே.
அதுக்குள்ள மருமோனே, அங்க பாத்தியாலா, உங்க பொண்டாட்டியும் உங்க அம்மாவும் அப்படியே ஓணம் கொண்டாடுற மாதிரி தான் Dress உடுத்திருக்காவோ, அதுக்கு தான் சொன்னேன். ஏம்மா பாத்தியாமா எங்க Dress கலெக்ஷனை? இனி நானும் எங்க மாமியாரும் எங்க கிளம்பி போனாலும் இதே மாதிரி ஒரே கலர்ல ஒரே டிசைன்ல Dress உடுத்திட்டு தான் போகணும்னு முடிவு எடுத்திருக்கோமா. முடிவு என்னமோ நல்லா தான் இருக்கு. மருமோள, இதே மாதிரி சேலை உங்க அம்மாவுக்கும் எடுத்து கொடுத்தோம்னா நம்ம மூணு பேரும் ஒரே மாதிரி துணி உடுத்திட்டு எங்கேயாவது வெளியே நம்ம எல்லாரையும் பார்க்கப்பட்டவங்க 3 ரோசஸ் போறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஏத்தே, அது தாயா இருந்தாலும் பரவாயில்ல, மைனியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேர் கடையில யாரும் வர முடியாது. நம்ம எப்பவுமே 2 ரோசஸ் மட்டும்தான் தே. நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும் தே. நமக்கு இடையில யாராவது வந்தாவோன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் மாமியாரையும் மருமகளையும் பிரிச்சிருவாவோ.
அப்பப்பப்பா, என் பொண்டாட்டி இன்னைக்குதான் 100ல ஒரு வார்த்தை நல்ல வார்த்தையா பேசியிருக்கா.
ஐயோ, என்ன மருமகன நடக்குங்க? ஏன் மவளா இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கா?
ஆமத்தே, அங்க வீட்டுல இருந்து என் பொண்டாட்டி கிளம்பி இங்க வந்ததுல இருந்து மாமியார் மருமகனும் ஒத்துமையா எவ்வளவு நல்லபடியா பேசிக்கிட்டு இருக்காவோ தெரியுமா? நீங்களும் சின்ன பொண்ணாக்காவும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கீங்களோ அதை விட பல படி மேல அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணுமா, அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காவோ.
என் மருமகன, என் மவளை பத்தி உங்களை விட எனக்கு தான் நல்லா தெரியும். அவ பேசுற வார்த்தை எல்லாமே கல்வெட்டுல எழுத முடியாது, தண்ணியில தான் எழுத முடியும்.
எதே அப்படியெல்லாம் சொல்லாதியத்தே. அவ சொல்ற வார்த்தை எல்லாத்தையும் தண்ணியில எழுத முடிஞ்சாலும் அப்படி எழுதுன எல்லாத்தையும் நான் எடுத்து கல்வெட்டுல பதிச்சிருவந்தே. நான் முதல்ல சொன்ன மாதிரி எங்க வீட்டுல இப்ப கொஞ்ச நேரமா தான் அமைதி நிலவிக்கிட்டு இருக்கு. அது அப்படியே தொடரணும்னு நான் ஆசைப்படுதே.
சரி மருமகனே, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். அதுக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்திருப்பாவோ, நீங்க பாட்டுக்கு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு நடக்க முடியுமா?
ஏத்தே, இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறத விட எனக்கு வீட்டு வேலையெல்லாம் ஒன்னும் பெருசா தெரியாது. நான் எப்படியாவது காலையில 5 மணிக்கு இல்ல 4 மணிக்கு எந்திரிச்சு கூட எல்லா வீட்டு வேலையும் செஞ்சு வச்சுக்கிட்டே நான் ஆபீஸ்க்கு போறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தாலே என் வாழ்க்கை வசந்தமாயிருந்தே.
சரி மருமகனே, எது எப்படியோ உங்க வாழ்க்கையில வசந்தம் உண்டாகட்டும். அப்ப நான் கிளம்புதேன்னா?
இது சுக்கு காப்பிய குடிச்சிட்டு போங்க தே.
மருமகனே, என் மவளை இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்த சந்தோஷத்தோடயே நான் வீட்டுக்கு கிளம்புதேன். நான் வீட்டுல போய் காப்பி குடிச்சுக்கிட்டுதேன். முதல்ல சூடு ஆறதுக்கு முன்னாடி இந்த காப்பியை உங்க பொண்டாட்டிக்கிட்டையும் உங்க அம்மா கிட்டையும் கொடுங்க.
சரிங்க தே, தங்கள் ஆசையுடன்.
சம்மந்தியம்மா, மேனகா, நான் வீட்டுக்கு கிளம்புதேனா? சரிம்மா, போயிட்டு வா. எப்பா கடவுளே, என் மவளுக்கு நல்ல புத்திய கொடுத்தப்பா. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது கையில கொண்டு வந்த கட்டப்பைய இங்க வச்சுட்டு போங்க.
மருமனை மறந்து போய் எடுத்துட்டு போறேன் பாத்துடுங்க. தீபாவளி பலகாரம் எல்லாம் அன்னைக்கு கொடுத்து அனுப்புனோம்ல மருமகனே. அதுக்கப்புறமா அதிரசம், அப்புறம் முறுக்கு, சீடை எல்லாம் செஞ்ச மாதிரிங்க. அதான் சரி உங்களுக்கும் கொடுத்துட்டு போகலாமேன்னு எடுத்துட்டு வந்தேன்.
இது முறுக்கு கொண்டு வந்திருக்கேளா?
ஆமா மருமகனே, சுத்து முறுக்கு கொண்டு வந்திருக்கேன். நல்ல ருசியா இருக்கும் பாத்துடுங்க.
சரிங்க தே. சுக்கு காப்பி கூட முறுக்கு வச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்டா இருக்கும்.
சரிங்க மருமகனே, அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரிங்க தே, ஆல்வேஸ் welcome.
Welcome welcome.
இன்னைக்கு கண்டிப்பா எங்க அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கும் திருஷ்டி சுத்தி போடணும். என் கண்ணே பற்றும் போலலாம் இருக்கு. இந்தாங்கம்மா, சுக்கு காப்பி சூடு ஆறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் குடிங்க.
பொண்ணு தாயி, ஏ பொண்ணு தாயி, பரிமளா மா வீட்டுக்கு போறேன்னு கிளம்புனேன், சாயங்காலம் தானே வருவேன்னு சொன்னேன், போன பஸ்லயே திரும்பி வந்த மாதிரி இருக்கு. என்னாச்சு பரிமளா, ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல பொண்ணு தாயி. சரி வா முதல்ல உட்காரு. ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க. பின்ன சிரிக்காம என்ன பண்ண சொல்லுத? உன் மகா வீட்டுக்கு போயிட்டு உடனே திரும்பி வந்துட்டியே, அதான் கேட்ட மத்துக்க. அங்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, நானும் என் மவா வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமா தான் வந்திருக்கேன். என்ன சொல்லுத பரிமளா? ஆமா பொண்ணு தாயி, அங்க மாமியாரும் மருமகளும் என்ன காண ஒத்துமையா இருக்காவ தெரியுமா? என் மவ சொல்லுதா, நீயும் மைனியும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கியம்மா, அதை விட பல மடங்கு நானும் என் மாமியாரும் ஒத்துமையா இருந்து காட்டுவோம் பாரு அப்படின்னாக்க சொன்னா. ஏன் பரவாயில்லையே, நம்ம மேனகாவ அப்படி சொல்லியிருக்கா. ஆமா பொண்ணு தாயி, என் மவ அப்படி சொன்னதை கேட்டு எனக்கு என்ன சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அது இல்லாம அவ மாமியார் மருமகளும் ஒரே மாதிரி துணி எடுத்து இவ சுடிதார் தச்சு போட்டிருக்கா, அவ மாமியார் அதே துணியில சாரி கட்டிருக்காவ பாத்துக்க. இனி வெளியே எங்கேயாவது போனா வந்தா நானும் எங்க மாமியாரும் இதே மாதிரி ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் உடுத்திட்டு போவோமா அப்படி இப்படின்னு சொன்னா பாத்துக்க. பரவாயில்லையே, மேனகா இந்த அளவுக்கு பேச எனக்கு என்ன காண ஆச்சரியமா இருந்தது தெரியுமா? அந்தால சரி நீங்க மாமியா மருமகளும் ஒத்துமையா இருந்தாதாம்மா நான் நிம்மதியா இருக்க முடியும்னு சொல்லிக்கிட்டு கொண்டுட்டு போன பலகாரத்தை கொடுத்து போட்டு நானும் அதே பஸ்ல கிளம்பி வந்துட்டேன் பாத்துக்க. ஆமா பரிமளா, அவ மாமியா மருமகம் ஒத்துமை இருக்காவளா, நம்ம இடையில போகவே கூடாது, அவ உண்டு அவ வீடு உண்டுன்னு அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு போறாவோ. ஆமா, உன் மருமகளுக்கு நீ போன் பண்ணியா? ஆஸ்பத்திரிக்கு பிள்ளைய தூக்கிட்டுல போயிருக்கா? ஆமா, என் மவனும் கூட போயிருக்காம்ல. சரி, அவ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காவளேன்னு தான் நானும் என் மவ வீட்டுக்கு கிளம்பி போனேன். நானும் என் மவ வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம்ல வருவேன்னு சொன்னேன். அதனால வீட்டையும் பூட்டி சாவியை என் மருமக தான் எடுத்துட்டு போயிருப்பா பாத்துக்க. ஆஸ்பத்திரிக்கு பிள்ளைய காட்டுறது தானே கூட்டிட்டு போயிருக்கா? ஆமா பொண்ணு தாயி, ஒரு 10-15 நாள் கழிச்சு பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வரணும்னு சொன்னாங்கல்ல செக் பண்ணதுக்கு, அதுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காவோ. அப்ப ஆஸ்பத்திரில இருந்து வரதுக்கு நேரம் ஆகும்ல பரிமளா, அப்ப எங்க வீட்லயே இரு. ஒரு மத்தியானத்துக்கு மேல அவன் மருமகளுக்கு போன் பண்ணி கேட்டுக்கிடலாம் வீட்டுக்கு வந்துட்டே இல்லையான்னு. சரி பொண்ணு தாயி. சரி, சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டா? ஒண்ணும் வேண்டாம் பொண்ணு தாயி, என் மவ வீட்டுக்கு போயிட்டு இருந்த சந்தோஷத்திலே எனக்கு வயிறு நிறைஞ்சுமே இருக்கு பாத்துக்க. என்ன முப்பெரும் தேவியர்ல ஒண்ணு மிஸ் ஆயிருக்கு. ஆமா பொண்ணு தாயி, என்ன பார்வதி எங்க? பார்வதி ரேஷன் கடைக்கு போயிருக்கா. அங்க சீனி பருப்பு எண்ணெய் எல்லாம் கொடுக்காவல்ல, அதை போய் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கா பாத்துக்க. ஓஹோ, முப்பெரும் தேவியர்ல ஒரு தேவியார் ரேஷன் கடைக்கு போயிருக்காவளா? சரி சரி. பொண்ணு தாய் பாட்டியா, என்ன கீதா வீட்டு பக்கம் வந்த மாதிரி இருக்கு? பொண்ணு தாய் பாட்டியா, நேத்துக்கு மரகதக்கா கிட்ட கொஞ்சம் மூளை ரசம் வாங்கிட்டு போன பாத்துடுங்க. அதான் சரி அந்த கிண்ணத்தை மறந்துடாம திருப்பி கொடுத்துட்டு போவோமேன்னு வந்த பாத்துடுங்க. பரவாயில்லையே, கிண்ணத்தை மறக்காம திருப்பி தரணுங்கிற எண்ணமெல்லாம் இருக்கு. ஆமா பின்ன இருக்காதா? நாளைக்கு அவியல் கூட்டு பொரியல்னு வாங்குறதுக்கு கிண்ணம் வேணும்ல.
கீதா பரவாயில்ல, அக்கம் பக்கத்து வீட்டெல்லாம் குழம்பு கூட்டு சோறுன்னு வாங்கி நல்லா தின்னு எடுத்து வாழ்க்கை அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்க பத்தியா? பாருங்க பரிமள பாட்டி, என்னையெல்லாம் குத்தம் சொல்லாதீங்க. உங்க வீட்டெல்லாம் பொருட்கள் எல்லாம் வேஸ்ட் ஆக கூடாதுன்னு தான் நான் ஒரு நல்ல காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாத்துருங்க. ஆமா ஆமா, நல்ல காரியம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சரி பரிமள பாட்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ சொன்னேல, வீட்டை பூட்டி சாவியை என் மருமவ எடுத்துட்டு போயிட்டான்னு. ஆமா கீதா, என் மருமவ சின்ன பொண்ணு பிள்ளைய தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா பாத்துக்க. நான் என் மவ வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேனா, அதான் அவ வீட்டை பூட்டி சாவியை எடுத்துட்டு போயிருக்கா பாத்துக்க. அதத்தான் பொண்ணு தாய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இல்லையா, உங்க வீடு திறந்துல கிடக்கு. என்னது வீடு திறந்து கிடக்கா? ஆமா பாட்டியா, நான் இப்ப வரும்போது தானே பார்த்தேன். அப்ப என் மருமவ வந்திருப்பான்னு நினைக்கேன். இல்ல பாட்டியா, நானும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டேனே, சின்ன பொண்ணு வந்த மாதிரி தெரியலையே, பிள்ளை சத்தமும் கேட்கலையே. என்ன சொல்லுது கீதா? ஆமா பாட்டியா, சின்ன பொண்ணுலாம் ஒண்ணும் வரல, ஆனா உங்க வீடு திறந்து தான் கிடந்து பாத்துருங்க. ஏத்தாடி, அப்ப பகல் நேரத்துல கள்ளங்கில வந்துட்டானா? என்ன சொல்லுத பொண்ணு தாயி? ஆமா, உன் மருமவ வரலன்னு சொல்லுதா, அப்ப வீடு திறந்து கிடக்குனா? ஐயோ பொண்ணு தாயி, முந்தா நேத்து தான் என் மருமவ பேங்க்ல இருந்து நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தா பாத்துக்க. அவ பீரோல வச்சிருக்கா. அப்போ வீட்டுக்கு நகையை திருடுறதுக்கு கள்ள வந்திருக்கானோ? பட்ட பகல்ல என் வீட்டுக்கு கள்ள வந்திருக்கானா? இன்னைக்கு அவன வாரியால சாத்தாம விட மாட்டோம்ல. ஏ பரிமளா, ஏ பரிமளா, ஒத்தையில போகாத, நில்லு. கள்ளன் கையில கத்தி ஏதாவது வச்சிருக்க போறான். கொஞ்சம் நில்லு பரிமளா, நானும் வாரேன். ஆஹா, பரிமளா பாட்டி வீட்டில் பகல் நேரத்தில் வீட்டிற்குள் புகுந்த திருடன். மரகதக்கா, உங்க வீட்ல இன்னைக்கு மீன் குழம்பு தானே? எங்க வீடு வரைக்கும் வாசம் வந்துச்சு. வாசல்ல ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு போறேன், இதுல கொஞ்சம் குழம்பு ஊத்தி வைங்க. நான் இப்ப வந்துடுவேனா? ஏ பாட்டியா, ரெண்டு பேரும் நில்லுங்க, நானும் வாரேன்.